ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. லாங்ல இருந்து வர்றவங்க மேல்மருவத்தூர், அதாவது ஆதிபராசக்தி கோயில் இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர்ல இறங்கி அங்க இருந்து ஜஸ்ட் வெறும் 27 கிலோமீட்டர் தான் வந்தவாசி. அந்த வழியா வர்றதுனால வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா திண்டிவனம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊர்ல இருந்து கரெக்டா 37 கிலோமீட்டர் வந்தவாசி. வந்தவாசியில எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். யாருக்கும் அதாவது வந்து எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்காதீங்க. கேட்காம சிம்பிளா அட்ரஸ் சொல்றேன், தெரிஞ்சுங்க. ஜிஹெச் ஹாஸ்பிட்டல், இவ்வளவுதான் அட்ரஸ், வேற எதுவுமே இல்லை. வந்தவாசியில இறங்கி ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னா அங்க எடுத்துட்டு வந்து விட்டுருவாங்க. ஒரு 50 ரூபா கேட்பாங்க ஆட்டோல, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தா. இல்ல நீங்க மேல்மருவத்தூர்ல இருந்து வந்தீங்கன்னாக்கா ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்டே இறங்கிக்கலாம். ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்டே இறங்கி 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் தெரியும் பாருங்க, இந்த நம்பரை கால் பண்ணுங்க, ஓகேங்களா? முக்கியமா நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வண்டியை நோட்டிபிகேஷன்ல உங்களால அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்துல வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். எங்ககிட்ட முற்றிலுமே பேரம் கிடையாது. சொல்ற ரேட்ல இருந்து ஒரு 2000 3000 அதிகப்படியா 5000 கம்மி பண்ணுவேன். அதுக்கு மேலாம் நான் கம்மி பண்ண மாட்டேன். அதை மெயின்ல வச்சுங்க. அதே மாதிரி நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது. அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க. இங்க வந்து உக்காந்துக்கிட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க. அதை இங்க வந்து இறங்கிட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க. உங்க ஊர்ல இருந்து வரும்போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க. இதெல்லாம் மெயின்ல ஏத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வண்டி 2011 மாடல் கண்டெய்னர் கூண்டு வண்டி, லைட் யூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேல இந்த வண்டிக்கு வந்து வெயிட்டிங். அதாவது நான் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு காசு நிறைய பேர் அட்வான்ஸ் போடுறதுக்காக இருக்காங்க. கடவுள் பொதுவா இதான் உண்மை. நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க இந்த வண்டிக்கு. ஆனா இவங்க வந்து என்ன ஊர்னா,
தொண்டமான் புதுக்கோட்டை, திருச்சி புதுக்கோட்டை.
அதான் திருச்சி பக்கத்துல புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க. இவங்க உடனே 10,000 ரூபா அட்வான்ஸ் போட்டாங்க. நான் வீடியோ போட்டோடனே பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டாங்க 10,000 ரூபா. ஆனா எனக்கு வேணும்னா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும் போட்டு இன்னைக்கு தான் வந்து வண்டி எடுக்கிறாங்க. புக்கு என் கையில தான் இருக்கு. புக்கு சரண்டர் அடிச்சு இன்சூரன்ஸ் போட்டு சரண்டர் அடிச்சு கொடுக்கறதா பேசி ஒரு ரேட்டுக்கு பேசி முடிக்கப்பட்டுருச்சு. எல்லா காசையும் கொடுத்துட்டாங்க. புக்கு என்கிட்ட தான் இருக்கு. சரண்டர் அடிச்சு நான் இவங்க ஊருக்கு கொரியர் பண்ணணும், ஓகேங்களா? கரெக்டுங்களா? சரண்டர் அடிச்சு கொரியர் பண்ணணும். அதுல ஹெச்பி, அதாவது ஹெச்பி இருக்கு, ஃபைனான்ஸ் லெட்டர் இருக்கு. இவங்க ஊர்ல போய் ஹெச்பி கேன்சல் பண்ணி அங்க இவங்க பேர்ல மாத்தி அதாவது எஃப்சி எடுத்துக்கணும். இதுதான் நம்ம பேசப்பட்டது. சரண்டர் அடிச்சு கொடுத்துட்றேன், நீங்க உங்க ஊர்ல எடுத்துங்க, ஓகேங்களா? வண்டி பிடிச்சிருக்கீங்களா? வண்டி திருப்திங்களா? ஏதோ நான் சொல்லி கொடுக்குறேன்ட்டுலாம் சொல்லணுமே அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை இல்லை நண்பர் ஒருத்தர் வண்டி ஓட்ட தெரிஞ்சவர் வந்திருக்காரு.
உங்களுக்கு
அவர் பார்த்துட்டு சொல்றாரு எனக்கு ஓகே தான்.
வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியுங்களா?
ஆ.
வண்டி பிடிச்சிருக்குங்களா?
வண்டி பிடிச்சிருக்கு.
திருப்திங்களா? திருப்தியா இருந்தா தான் நான் சந்தோஷப்படுவேன்.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லாயிருக்கு, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்களா? இப்போ இவங்க வந்து திருச்சி வரலாம், அந்த திருச்சி தாண்டி புதுக்கோட்டைக்கு இந்த வண்டியை எடுத்துட்டு போறாங்க. புக்கு என் கையில தான் இருக்கு. நான் சரண்டர் அடிச்சு உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். மொத்த காசு மொத்த அமௌண்ட்டையும் நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வண்டி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வண்டி உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். 2005ல இருந்து 2020 வரலாம். BS2, BS3, BS4 இது எல்லா வண்டியுமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி டாடா ஏஸ், மஹிந்திரா ஜீட்டோ நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். BS6 வேணும்னாலும் எடுத்து தருவோம். நாங்கள் எடுத்து விற்கிறதில்ல, ஆனால் எடுத்து தருவோம். எங்ககிட்ட தெரிஞ்ச இடத்துல இருக்கும், எடுத்து தருவோம். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி வந்தவாசியில் வந்து யார்கிட்டையும் கேட்காதீங்க. கேட்டிங்கன்னா புரோக்கர் இட்டுன்னு வந்து விட்டுட்டு 1000 ரூபா 2000 ரூபா கமிஷன் கேட்பாங்க. அதனால என் நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற வண்டிக்கு எதுக்குமே கேரண்டி வாரண்டி கிடையாது. இப்படி பண்ணாதான் சுத்தமான வியாபாரம். எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரே ஒரு இண்டிகேட்டர் இல்லைன்னா கூட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதனால இன்ஜின் சுத்தமாக மனசாட்சி கட்டுப்பட்டு பக்காவாக கொடுக்குறேன். எல்லாருக்குமே சொல்கிறது தான் உங்களுக்கும் சொல்கிறேன், ஓகேங்களா? 2020 மாடல் BS4 கொடுத்துருக்கேன். வெறும் 6000 கிலோமீட்டர் ஓடணும் வண்டி. அதுக்கே கேரண்டி வாரண்டி கொடுக்கல. ஆனால் நிறைய 100 பேரில் 80 பேர் ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துறாங்க, நீங்கள் கொடுத்ததால நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்குது, இன்னொருல கையே வைக்கல. நேற்று ஒருத்தர் மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணி நான் 2019 கொடுத்தேன், இது வரல எனக்கு கையே வைக்கல, வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், கொடுத்து 2 வருஷம் ஆகுது அப்படின்றாரு. அதுக்கு மன திருப்தியாக இருக்குது. ஒருத்தவங்க ஆனால் கீர் பாக்ஸ் போயிடுச்சுண்ணே, ஓட்ட தெரியல, இது கொடுத்தாங்க, அப்புறம் ஓட்ட தெரியாத கச்சாமுச்சான் கீர் போட்டால் கீர் பாக்ஸ் உடைய கூட செய்யும். அதுக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாக்க நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால எப்பவுமே கேரண்டி வாரண்டி செகண்ட்ஸ் பொருளுக்கு எங்கேயுமே தரக்கூடாது, நான் தரமாட்டேன், ஓகேங்களா? அதனால வண்டியை உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துங்க. என்கிட்ட வண்டி எடுக்கும்போது, ஓகேங்களா? வண்டியை ஃபுல்லாகவே தரவை செக் பண்ணிங்க. எதனா ஃபால்ட்னா இங்கேயே சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி தரேன். உங்கள் ஊர்லேருந்து கூட்டின்னு வர மெக்கானிக்கு நானே காசு தரேன், ஓகேங்களா? அவர் அங்கேருந்து கூட்டின்னு வந்தால் ஒரு 1000 ரூபா செலவாகும்னு பார்க்காதீங்க, நான் தரேன் அந்த 1000 ரூபாய் மெக்கானிக்கு. அதனால நீங்கள் செக் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வண்டி வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர்.